அஸ்ஸலாமு அலைக்கும். உலகத்தில் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அந்த தலைவர்கள் எல்லாம் மக்களை நேசிக்கிறார்களா, அல்லது தேர்வு செய்யப்பட்ட அந்த தலைவன் மக்கள் அவர்களை நேசிக்கிறார்களா என்று சொன்னால் சில நபர்களை தவிர பெரும்பான்மையான தலைவர்களை மக்கள் நேசிப்பதில்லை. ஆனால் உலகம் முழுவதும் இன்றும் ஒரு தலைவரை நேசிக்கிறார்கள். அந்த தலைவருடைய வாழ்க்கை வரலாற்றை வாசிக்கிறார்கள். அந்த தலைவரை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையை பின்பற்றுகிறார்கள். அப்படிப்பட்ட தலைவனை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். அந்த தலைவனுடைய ஒரு மூன்று பண்புகளை நாம் பார்க்க போகிறோம். ஒன்று, ஒரு தலைவன் சொல்லதை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, மக்களுக்கு அந்த தலைவன் எதை சொன்னாரோ அதை அவரில் முதலில் அதிகம் செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, மக்களுக்கு எதையேனும் கட்டளையிட்டால் அந்த கட்டளையை அதிகமாக அவரே முன்னெடுத்து செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட குணமும் அப்படிப்பட்ட பண்பும் அப்படிப்பட்ட தன்மையும் இருக்கக்கூடியவர் தான் ஒரு தலைவனாக இருக்க முடியும், ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியும், ஒரு முன்மாதிரியாகவும் இருக்க முடியும். அந்த தலைவன் யார் என்று தெரியுமா? உலகம் முழுவதும் போற்றக்கூடிய அவருடைய வரலாற்றை வாசிக்கூடியவர் தான் நபிகள் நாயகம் அவர்கள். அவர் ஏதோ முஸ்லிம் சமுதாயத்துக்கு மட்டும் இறை தூதரும் ஒரு நபியும் என்று இருப்பதை விட உலக மானிடர் அனைவருக்கும் அவர் இறை தூதராகவும் ஒரு தலைவராகவும் இருந்தார். குறிப்பாக ஒவ்வொரு ஆட்சியாளரும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வாசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் மட்டுமல்ல, இன்றைய தலைமுறை, வருங்கால தலைமுறைகள், இன்றைய தலைவர்கள் அனைவரும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வாசித்தால் ஒரு தலைவன் எவ்வாறு இருக்க வேண்டும், தலைமைத்துவத்தை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகான வாழ்வியல் முறையை நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். ஆகையினால் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை வாசிப்போம், ஒரு மிகச்சிறந்த தலைவராக உருவாகுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.